ஒரு நல்ல தரமான 2BHK home பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான வீடியோ இதுதாங்க. Welcome to Hari Om channel. சரி வாங்க, நம்ம இப்போ வீட்டோட டீட்டெயில்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். ஸோ நம்ம வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா pothumbu to Sikkandar Savadi செல்கிற வழியில் தாங்க இருக்குது. அண்ட் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா 24 ஃபீட் கொடுத்துருக்காங்க. நம்ம எவ்வளோ சென்ட்டில் கட்டியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா 4.11 சென்ட்டில் தான் அவங்க கட்டியிருக்கோம். ஸோ இந்த வீடு டோட்டலாகவே ஒரு 2BHK ஹோம்ங்க. ஸோ நல்ல வசதியான ஹோமாக வந்து கண்டிப்பாக இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். இப்போ இந்த வீட்டில் இருக்கிற பேசிக் டீட்டெயில் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு அழகான ஒரு பார்க்கிங் ஃபெசிலிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. பார்க்கிங்லேருந்தே உங்களுக்கு வந்து மாடி போகிற வழி வந்து அங்கிருந்தே உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ வீட்டை திறந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பெரிய ஸ்பேஷியஸான ஹால் வசதி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான பூஜை அறை, பூஜை யூனிட் வந்து உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க. அழகான ஃபால் சீலிங் கொடுத்துருக்காங்க. ஸோ டிவி யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லக்ஸரியாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளோட இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா 7 அடி அஸ்திவாரம், 4 அடி பேஸ்மெண்ட், தரமான 550 DMT கம்பிகள் யூஸ் பண்ணியிருக்காங்க. தரமான சங்கர் அண்ட் செட்டிநாட் சிமெண்ட் யூஸ் பண்ணியிருக்காங்க. சேம்பர் கற்கள், தேக்கு மர ஜன்னல் கதவு அண்ட் ஒயிட் கூலிங் டைல்ஸும் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பாத்ரூமுக்கு WPC bathroom door வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதுதான் வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற நம்மளோட கிச்சன். ஸோ கிச்சன் பார்க்கும்போதே தெரியும், ஃபுல்லாக கபோர்ட் ஒர்க்கு வச்சு உங்களுக்கு மாடுலர் கிச்சன் வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கிச்சனாகவே இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக வந்து இருக்குது. நிறைய கபோர்ட் வசதிகள் இருக்கிறனால உங்களுக்கு வந்து திங்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ஆர்கனைஸாக வச்சுக்க முடியும். அண்ட் அதுலேருந்து டேரெக்டாக நீங்கள் போனீங்க அப்படின்னா நம்மளோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம் வந்து இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் பெட்ரூம் வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப லக்ஸரியாக வந்து ரொம்ப மைல்டான க்ரீம் கலரில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அழகாக ஃப்ளோரல் டிசைனில் வந்து கொடுத்துருக்காங்க. வித் கபோர்ட் ஒர்க் அண்ட் வந்து மிரர் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. ஸோ அட்டாச்சு பாத்ரூம் ஒன்று இருக்குது. ஸோ அது வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே வந்து இந்தியன் டைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. அண்ட் அதுலேருந்து நீங்கள் டைரெக்டாக ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட செகண்ட் பெட்ரூம் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ நம்மளோட இந்த வீட்டு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்டர்டெயின்மெண்ட்டுக்கு ரேடியஸ் சினிமாஸ் இருக்குது, மகரிஷி ஸ்கூல் இருக்குது, ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது, சாய்பாபா கோவில், அப்புறம் pothumbu ரிஜிஸ்டர் ஆஃபீஸும் இருக்குங்க. ஸோ எல்லா ஃபெசிலிட்டியுமே நம்மளோட இந்த ஒரு வீட்டில் வந்து பயங்கரமாக வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுதான் நம்மளோட செகண்ட் பெட்ரூம். நல்ல ஒரு ப்ளூ கலர் தீமில் வந்து வித் அட்டாச்சு பாத்ரூமோடய கொடுத்துருக்காங்க. ஸோ இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் இருக்கும்போது கண்டிப்பாக இதோட விலையும் வந்து கூட தான் இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அதுதாங்க இல்லை. நம்மளோட இந்த அழகான வீட்டின் விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு 90 lakhs மட்டும்தாங்க. ஆமாம், நீங்கள் கேட்குறது உண்மைதான், ஜஸ்ட்டு 90 lakhs மட்டும்தான். ஸோ இந்த வீட்டோட பற்றி இன்னும் தகவல் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், இல்லை டைரெக்டாக வந்து பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட ஹரி ஓம் சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை வந்து நீங்கள் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. கால் பண்ணி நீங்கள் டீட்டெயில் கேளுங்க. நம்மளோட சேனலில் இந்த மாதிரி வீடுகளை பற்றி நம்ம நிறைய அப்டேட்ஸ் கொடுத்துட்டே இருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. மறக்காமல் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.